வணக்கம். தமிழ் கவி சேனலின் சார்பாக இன்று கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் புகழ் மாலை என்ற கவிதையை அவரின் பொற்பாதங்களில் படைக்கின்றேன். படைப்பது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நேயர்களே, வழக்கப்படி கவிதையை கேட்டு ரசித்து சப்ஸ்கிரைபர் செய்து ஆதரிக்க வேணுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு இசைப்பாடலாக இந்த பாடல் நீங்கள் நன்கு அறிந்த ஹரிஹரி என்கின்ற இறை வாழ்த்து பாடலை அடிப்படையாக கொண்டு பாடியது. பெரும் பெரும் தலைவரை பாடிட பாடிட அருந்தமிழ் துள்ளி பாய்கிறதே. விருதென வந்த நம் விருது நகர் திரு காமராஜரை நினைக்கிறதே. கருகருவென திகழ் கருணையின் மாமுகில் அன்பெனும் மாமழை பொழிகிறதே. மறுபடி மறுபடி பிறந்திட தமிழகம் காமராஜரை அழைக்கிறதே. விடு விடு இந்திய விடுதலை வேள்வியில் விருதுநகர் வந்து பிறந்தவராம். குடு குடு வயதிலும் குன்றென நிமிர்ந்தவர் காந்தி மகான் கரம் பிடித்தவராம். குடி குடி என்றே கள்ளினை குடித்தவர் நடுவினில் நின்றே தடுத்தவராம். படி படி என்று தான் படிக்காத போதும் பள்ளிகள் ஆயிரம் திறந்தவராம். கரைபடியாத கரத்துடன் ஆண்டவர் கடமையில் உயிரை வைத்தவராம். காற்றுள்ள போதே தூற்றுவோர் நடுவே மாற்றத்தை மனதினில் விதைத்தவராம்.
போற்றிகள் பதவி விருதுகள் விரும்பா வெள்ளை மனம் கொண்ட தென்னவராம். ஏற்றிடும் ஏணி ஏழை பங்காளர் இத்தரை காணா மன்னவராம். திருமணம் இல்லை மாளிகை இல்லை ஒரு மனமாய் நின்று உழைத்தவராம். கருமை நிறம்தான் கடவுளின் நிறமென கண்களை திறந்திட்ட காருண்யராம். மறுபடி தலைவா பெருந்தலைவாணி பிறந்து வா இதயங்கள் அழைக்கிறதே. பெருந்தலைவா உன் திருமுகம் காண புது புது கவிதைகள் பிறக்கிறதே என்று தமிழர்கள் சார்பில், கவிஞர்கள் சார்பில் கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளில் ஒன்று கூடி பாடுவோம், கவலையெல்லாம் மறந்து தமிழ் சிந்து பாடுவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.